ஸ்ரீ குருபியோ நமக அனைவருக்கும் நமஸ்காரம் இன்று விசேஷமான குருவார சஷ்டியில் நாம் சண்முக கவச்சம் மற்றும் குமாரஸ்தம் பாராயணம் செய்வோம் இது துன்பங்களை சக்திகளை ஓட விரட்டக்கூடியது ஒவ்வொரு பாடலின் முதலெழுத்து உயிரெழுத்து மற்றும் மெய்யெழுத்துக்களை கொண்டுள்ளதால் இது உயிர்மை இரண்டையும் கவச்சம் போலிருந்து காக்கக்கூடியது அனைத்து நோய்களுக்கும் அருமருந்தாக சர்வரோக நிவாரணியாக விளங்குகிறது சண்முக கவச்சம் பாராயணம் செய்வதற்கு முன்பு மந்திரபூர்வமான ஸ்ரீ குமாரஸ்தவம் பாராயணம் செய்ய வேண்டும் என்றும் சொல்லப்பட்டுள்ளது ஸ்தோத்திரத்தை பார்க்கலாம் ஸ்ரீ குமாரஸ்தவம் ஓம் ஸ்ரீ கணேசாய நமஹ

ஓம் நரபதிபதயே நமோ நமக ஓம் சுரபதிபதயே நமோ நமக ஓம் நட்டசிவதய நமோ நமக ஓம் ஷட்சரபதயே நமோ நமக ஓம் கவிராஜபதயே நமோ நமக ஓம் தபராஜபதயே நமோ நமக ஓம் இகபரபே நமோ நம ஓம் புகழ்முனிப்பதயே நமோ நமக ய ஜயபே நமோ நமக ஓம் நயனாயபே நமோ நமக ஓம் மஞ்சுளபதயே நமோ நமக நம குஞ்சரிபதே நமோ நமக நம வல்லிபதயே நமோ நமக நம மல்லப்பதய நமோ நமக ஓம் அஸ்திரபே நமோ நமக ஓம் ஷிரபயே நமோ நமக ஓம் ஷிபய மோ நம ஓம் இஷ்டிபே நமோ நம ஓம் அபேதபே நமோ நம ஓம் சுபோதபே நமோ நம ஓம் வியூகபே நமோ நம ஓம் மயூரபே நமோ நம ஓம் பூத்தபதய நமோ நம ஓம் வேதபே நமோ நம ஓம் புராணபதய நமோ நம ॐ प्राणपतये नमो नमः ॐ भक्तपतये नमो नमः ॐ मुक्तपतये नमो नमः ॐ अकारपतये नमो नमः ॐ उकारपतये नमो नमः ॐ मकारपतये नमो नमः ॐ विकाशपतये नमो नमः ॐ आदिपतये नमो नमः ॐ भूतिपतये नमो नमः ॐ कुमारपतये नमो नमः ॐ अमारपतये नमो नमः ॐ श्रीकुमारगुरुभ्यो नमो नमः षण्मुखकवचं ॐ अण्डमाय् अवण्यागी हरियोणा नागी தொண்டர்கள் குருவுமாகி துகள் அரு தெய்வமாகி என் திசை போற்ற நின்ற என்னருள் ஈசனான தின்திரல் சரவணத்தான் தினமும் என் சிரசை காக்க ஆதியாம் கைலை செல்வன் அணி தன்னை காக்க தாதவிழ் கடப்பந்தான் தானிரு நுதலை விழியை காக்க நாதனாம் கார்த்திகேயன் நாசியை நயந்து காக்க இரு செவிகளையும் செவ்வேள் இயல்புடன் காக்க வாயை முருகவேள் காக்க நாப்பல் முழுதும் நல் குமரன் காக்க துரிசறு கதுப்பையானை துண்டனார் துணைவன் காக்க திருவுடன் பிடரி தன்னை சிவ காக்க ஈசனாம் வாகுலேயன் எனது கந்தரத்தை காக்க தேசுரு தோல்விலாவும் திருமகள் மருது காக்க ஆசிலா மார்பை ஈரார் ஆயுதன் காக்க எந்தன் ஏசிலா முழங்கை தன்னை எழு குறிஞ்சி கோண்காக்க உறுதியாய் முன்கை தன்னை உமையில மதலை காக்க கண் ஏறிடவி என் கை தளத்தை மா முருகன் காக்க புறம் கையை அயிலோன் காக்க பொறிக்கர விரல்கள் பத் மருகன் காக்குதுகிறை வயிற்றை மஜ்ஞை ஊர்தியூன் காக்க காக்க வம்பு தோல் நிமிர் சுரேசன் உந்தி சுழியினை காக்க குய்யனானினை கௌரி நந்தனன் பீஜ ஆணியை கந்தன் காக்க ஆறு முகன் குதத்தை காக்க எஞ்சிடாது இடுப்பை வேலு இறைவனார் காக்க காக்க அஞ்சனம் ஓரிரண்டும் அரண்மகன் காக்க காக்க விஞ்சிடு பொருள் காங்கேயன் விளரடி தொடையை காக்க செஞ்சரன் நேச ஆசான் திமிரு முன் தொடையை காக்க தேவன் என் தாழ் இருமுழங்காலும் காக்க சீருடை கணைக்கால் தன்னை சீரலை வாய்த்தே காக்க நேருடை பரடு இரண்டும் நிகழ்பரங்கிரியன் காக்க சீரிய குதிக்கால் தன்னை திருச்சோலை மலையன் காக்க ஐயுரு மலையன் பாதத்து அமர்பத் விரலும் காக்க பையுரு பழனிநாத பரணகம் காலை காக்க மெய்யுடன் முழுதும் மாதி விமல முகவன் காக்க தெய்வநாயக விசாகன் தினமும் என் நெஞ்சை காக்க ஒழ உரத்த சத்த தொடு பிரேதம் பலிகொள் இராதப்பே பல கணத்து எவையானாலும் கிரிகொள் எனவேல் காக்க கெடுபரர் செய்யும் சூன்யம் வலியுள மந்திர தந்திரம் வருத்திடாது அயில்வேல் காக்க ஓங்கிய சீற்றமே கொண்டு உவணிவில் வேள் சூலங்கள் தாங்கிய தண்டம் எக்கம் தடிப்பரசு ஈட்டியாதி பாங்குடை ஆயுதங்கள் பகைவர் என் மேலே ஓச்சின் தீங்கு செய்யாமல் என்னை திருக்கை வேல் காக்க காக்க மூலர் உன் முன்போர் அசடர்பே அரக்கர் புல்லர் தெவ்வர்கள் எவரானாலும் திடமுடன் எனைமல் கட்ட தவ்வியே வருவாராயின் சராச்சரம் எல்லாம் புறக்கும் கவுடை சூர சண்டன் கையையில் காக்க காக்க கடுவிட பாந்தல் சிங்கம் கரடினாய் புலிமாயானை கொடிய கோணாய் குரங்கு கோலமார் சாலம் சம்பு நடையுடை எதனாலேனும் நான் இட்பட்டிடாமல் சடுதியில் வடிவேல் காக்க சாணவி முளைவேல் காக்க ஞகரமே போல் தழியி ஞானவேல் காக்க வன்புள் சிகரித்தேள் நண்டு காளி செய்ய நேரு ஆலப்பள்ளி நகமுடை ஓந்தி பூரான் உகமி நகமுடைந்தலிவண்டால் எற்கு ஓரூறு இலாது ஐவேல் காக்க சலத்தில் உய்வண்மை நயிறு தண்டுடை திருக்கை மற்றும் நிலத்திலும் சல தான் நெடுந்துயர் தரர்க்கே உள்ள குலத்தினால் நான் வருத்தம் கொண்டிடாது அவ்வவேளை இருந்து காக்க பாவகி கூர்வேல் காக்க காக்கமளியும் பரியன் கைவேல் நவகிரகோள் காக்க சுமவிழி நோய்கள் தந்த சூளையா கிரான ரோகம் திமிர்கழல் வாதம் சோகை சிரமடி கர்ணரோகம் காமலே பன்னிறு புயன் சயவேல் காக்க டமருகத்து அடிபோல் நைக்கும் தலையிடி கண்ட மாலை குமுரு குண்மம் குடல்வலி ஈழை காசம் நிமிரொணாது இருத்தும் வெட்டை பிற மேகம் எல்லாம் எமையடையாமலே குன்றெறிந்தவன் கைவேல் காக்க இல்லாத பித்த எரிவுமா சுரங்கள் கை கால் முனக்கவே குறைக்கும் குஷ்டம் மூலவன் முளை தீ மந்தம் கொல்லும் சன்னை சாலமென்றரையும் இந்த பிணிக்குளம் எனை ஆளாமல் பெரும் சக்தி வடிவேல் காக்க தவணமாக ரோகம் வாதம் சயித் அரோசகம்மை சுவரவே செய்யும் இழைப்பு உடற் அவதி அண்டவாதங்கள் சூளை எவையும் என்னிடத்து எய்தாமல் எம்பிரான் திணிவேல் காக்க நமை புரூ கிரந்தி வீக்கம் நணுகிடு பாண்டு சோபம் அமர்ந்திடு கருமை வெண் தொழு நோய் கக்கல் இமைக்கு முன் உருவலி போடு எழுப்புடை பகந்தராதி இமை பொழுதேனும் என்னை எய்தாமல் அருவேல் காக்க பல்லது கடித்து மீசை படபடன்றே துடிக்க கல்லினும் வலிய நெஞ்சம் காட்டியே உருட்டி நோக்கி எல்லினும் கரியமேனி யமபடர் வரினும் என்னை கொல்லையில் தாரகாரி ஓமை மிரிம் வேல்காக்க பொல்லையில் தாரகாரி ஓமை வேல்காக்க மண்ணிலும் மரத்தின் மீது மலையிலும் நெருப்பின் மீதும் தண்ணீரை ஜலத்தின் மீதும் சாரிசை ஊர்தி மீதும் விண்ணிலும் பிலத்தின் உள்ளும் வேறெந்த இடத்தும் என்னை நன்னி வந்தருளார் சஷ்டி நாதன் வேல் காக்க காக்க யகரமே போல் சூழ் ஏந்தும் நரும் புயன் வேல் முன் காக்க அகரமே முதலாம் ஈராறு அம்பகன் பின் காக்க சகரமோடாரும் மானோன் தன் கைவேல் நடுவில் காக்க சிகரமின் தேவொழி திகழை வேல் கீழ்மேல் காக்க மொழி தேவானை நாயகன் வள்ளி பங்கன் செஞ்சய வேல் கிழக்கில் திறமுடன் காக்க காக்க அங்கி வெஞ்சிடு திசையில் ஞான வீரன் வேல் காக்க தெற்கில் எஞ்சிடா கதிர்காமத்தோன் இகளுடை கரவேல் காக்க லகரமே போல் காளிங்கண் நல்லுடல் நெளிய நின்று தகரமர்த்தனமே செய்த சங்கரி மருகன் கைவேல் நிகழனை நிறுதி திக்கில் நிலை பெற காக்க காக்க மேற்கில் இகலையில் காக்க வாயுவினில் குகன் கதிர்வேல் காக்க வடதிசை தன்னில் ஈசன் மகனருள் திருவேல் காக்க விடையுடை ஈசன் திக்கில் வேத போதகன் வேல் காக்க நடக்கையில் இருக்கும் ஞான்றும் நவிழ்கையில் நிமியில் கீழ்கடக்கையில் தூங்கு ஞான்றும் கிரிதுளை துளவேல் காக்க போகாத வாழ்வை முத்தையனார் கைவேல் வழங்கும் நல் ஊன் உன் போதும் மால் விளையாட்டின் போதும் பழஞ்சுரர் போற்றும் பாதம் பணிந்து நெஞ்சடக்கும் போதும் செழும் குணத்தோடே காக்க திடமுடன் இளமையில் வாலிபத்தில் ஏரிடு வயோதிகத்தில் வளரறு முகச்சி வந்தான் வந்தனை காக்க காக்க ஒளியெழு காலை முன்னல் ஓம் சிவசாமி காக்க தெளிநடு பிற்ப் பகல் கால் சிவகுருநாதன் காக்க இறகுடை கோழி தோகைக்கு இறைமுன் இராவில் காக்க திரளுடை சூர்பகை தே திகழ்ப்பின் இராவில் காக்க நரவு சேத்தாள் சிலம்பன் நடுனி சீதன் தன்னில் காக்க மறை தொழு குழகன் எம் கோன் மாறாது காக்க காக்க இனம் என தொண்டரோடும் இணக்கிடும் செட்டி காக்க தனிமையில் கூட்டன் தன்னில் சரவண பவனார் காக்க நனி சொன்ன நாதர்கோன் காக்க இந்த கணிவோடு சொன்னதாசன் கடவுள்தான் காக்க வந்தே கணிவோடு சொன்னதாசன் கடவுள்தான் காக்க வந்தே சொன்ன கனிவோடு சொன்னதாசன் கடவுள்தான் காக்க வந்தே